இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் பேச்சிப்பாறை தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்தின் செயல்பாடுகள் குறித்து இந்நிலையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் ஏ ஜெயா ஜாஸ்மின் அவர்கள் தரும் தகவல்கள்.
தமிழகத்தின் தென்கோடி மூலையில் வந்து நம்ம அந்த பேச்சிப்பாறை அப்படிங்கிற தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையம் இருக்குது. இது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தோட இணைந்த ஒரு ஆராய்ச்சி நிலையம். இங்கே வந்து தோட்டக்கலை பட்டய கல்லூரியும் இருக்கிறது. இங்கு மாணாக்கள் வந்து எங்களோட மெயின் ஆப்ஜெக்டிவ் வந்து மாணாக்களுக்கு வந்து பட்டய படிப்பு டீச்சிங். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நம்மளுக்கு ஹை ரெயின்ஃபால் ஜோனில் இருக்குது, அதிக மழை பெய்யும் மண்டலம் இந்த பர்டிகுலர் ஏரியா. இதில் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு மில்லிமீட்டருக்கு மேலாக மழை பெய்யும். இந்த மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோன்னா இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் எல்லா விதமான தோட்டக்கலை பயிர்களும், அதாவது பழங்கள், காய்கறிகள், மலைத்தோட்ட பயிர்கள், இன்னும் வாசனை பயிர்கள், மலர்கள், இதெல்லாமே நாம் வந்து பார்க்குறோம். குறிப்பாக இந்த அதிக மழை பெய்கிற பகுதியான இந்த பேச்சிப்பாறையில் பார்த்தோன்னா நம்ம வாசனை பயிர்கள் வந்து அதிகமாக சாகுபடி செய்யப்படுகிறது. இந்த வாசனை பயிர்கள் பார்த்திங்கன்னா என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா மிளகு, கிராம்பு, பட்டை, ஜாதிக்காய் இதெல்லாம் அதிகப்படியாக பயிர் செய்யப்படுகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஆராய்ச்சி நிலையத்தின் துவக்கத்தை பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இது துவங்கப்பட்டது. இங்கே பார்த்தோன்னா மொத இதுக்கு முன்னால் வந்து இது பைனாப்பிள் ரிசர்ச் ஸ்டேஷனாக இருந்தது, தோட்டக்கலை துறையோட பைனாப்பிள் ரிசர்ச் ஸ்டேஷனாக இருந்து அதுக்கு பின்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையமாக சிறப்பு அந்தஸ்து பெற்றது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சிகள் வந்து வாசனை பயிர்களில் அதிகமாக பண்ணுறோம். உதாரணத்துக்கு இங்கே உள்ள பயிர்களில் வந்து முதலாவதாக பலா, பேச்சிப்பாறை ஒன்று பலா. இந்த பேச்சிப்பாறை ஒன்று பலா பார்த்திங்கன்னா இது நல்லா அதிகமாக வந்து இரண்டு போக ரெண்டு பருவத்தில் வந்து விளைச்சலுக்கு வரும். ஒன்று வந்து டிசம்பர் ஜான்வரி, இன்னொன்று வந்து ஏப்ரல் மே. ஸோ கோடை பலாவும் இங்கே வந்து ஸ்பெஷல் ஃபீச்சர். இந்த பலா வந்து ஒரு மரத்துக்கு நூற்றி எட்டு காய்கள் கொடுக்கும். சுளைகள் பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சள் நிற நிறமாகவும் நல்ல வாசனையாகவும் இருக்கும். இது வந்து இந்த இரண்டு பருவத்துக்கும் வர்றதுனால இங்கே வந்து இந்த அதிகப்படியாக வந்து பயிர் செய்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா பிபிஐ ஒன் பிரிஞ்சால். இந்த கத்திரி வந்து ஒரு வழுதனங்காய் டைப்பில் உள்ளது. இது பச்சை நிறமாக இருக்கும், நீளமாக இருக்கும். இது இந்த ஏரியாவில் வந்து அவியல் அப்படின்னு அந்த இது ஒரு கறி ப்ரிப்ரேஷன் இருக்குது. ஸோ அதுக்காக அதிகமாக இதை யூஸ் பண்ணுறாங்க. இது நாற்பத்தைந்துலேருந்து ஐம்பது டன் மகசூல் கொடுக்கக்கூடியது. ஒரு செடியிலேருந்து முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது காய்கள் வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தோன்னா நம்ம ஒரு லவங்கப்பட்டை, அதில் ஒரு ரகம் இருக்கிறது, பிபிஐ ஒன் சினமன் அப்படிங்கிற ரகம். இந்த ரகத்தில் வந்து தொள்ளாயிரத்தி எண்பது கிலோ பட்டை வந்து ஒரு ஹெக்டேர்லேருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு ரகம் வந்து நம்ம குடம்புளியில் ஒரு ரகம் வந்து நம்ம வெளியிட்டிருக்கோம். குடம்புளி அப்படின்னு பார்த்தோன்னா அது கேரளா புளி அப்படின்னு சொல்லுவாங்க. இது சாதாரணமாக நம்ம புளி வந்து நம்ம குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அதில் வந்து இந்த வாதம் அந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் ஆர்த்ரைட்டிஸ் அந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஜென்ரலாக இதுக்கு வந்து ஸ்விட்ச் ஆன் பண்ணுவாங்க குடம்புளிக்கு. இந்த குடம்புளியில் வந்து ஹைட்ராக்சி சிட்ரிக் ஆசிட் இருக்குது, ஆன்டி ஒபிசிட்டி ஃபேக்டர் இருக்குது. அதனால் இந்த புளியை வந்து பிபிஐ ஒன் குடம்புளியாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். இது நிறைய அளவில் விவசாயிகள் கிட்ட வந்து நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இது தவிர பார்த்தோன்னா தோட்டக்கலை பட்டய படிப்பு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. வேளாண்மை தோட்டக்கலை பட்டய படிப்பு இருந்தது. பின்ன பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தோட்டக்கலை பட்டய படிப்பு ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ ப்ரெசண்ட்டாக பார்த்தோன்னா ஸ்டூடெண்ட் ஸ்ட்ரென்த் வந்து எண்பதாக உயர்ந்திருக்கிறது ஒரு இயருக்கு. அண்ட் இந்த தோட்டக்கலை படித்த மாணாக்கள் வந்து எங்களுடைய மாணாக்கள் பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரைவேட் கம்பெனிஸில், அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அசிஸ்டண்ட் ஹார்டிகல்ச்சர் ஆஃபீஸர்ஸ், தோட்டக்கலை உதவி அலுவலர்களான பணி வந்து நிறைய பேருக்கு கிடச்சிருக்குது. இங்கே வந்து பலவிதமான ஆராய்ச்சிகள் பண்ணிகிட்ருக்கோம். இது தவிர பயிர் பெருக்கமும் செய்கிறோம் நம்ம. ஸோ இந்த பயிர் பெருக்கம் வந்து எதுலெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு, கிராம்பு, பட்டை, அதற்கு பின்பாக இந்த வாசனை பயிர்கள், இது எல்லாத்துலேயுமே வந்து பயிர் பெருக்கம் செஞ்சு நாம் வந்து ஃபார்மர்ஸ்க்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். இது தவிர நம்மக்கிட்ட வந்து மைனர் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்கிற அந்த பழங்கள் இருக்குது. இந்த பழங்கள் பார்த்திங்கன்னா இந்த கனமண்டல பகுதிக்குனே உள்ள ஸ்பெஷலான ஃப்ரூட்ஸு. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பேச்சிப்பாறை வந்து ஃபாரஸ்ட் ஈகோசிஸ்டம், அதாவது ம மரங்களுக்கு இடையே தான் வந்து பயிர் செய்வாங்க. இந்த ஃபாரஸ்ட் ஈகோசிஸ்டமில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மகசூலை ரெட்டிப்பாக்கவும் நமக்கு வந்து ம இன்கம் வந்து மூணு மடங்காக கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட பார்த்தோன்னா இன்டர் கிராப்பிங் ஊடு பயிர் வந்து அதிகப்படியாக சாகுபடி செய்கிறோம். ஸோ ப்ராஃபிட்டபிள் இன்டர் கிராப்பிங் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த இருக்கிற ஸ்பேஸே வந்து நம்ம வந்து ட்ரீ க்ராப்ஸ்க்கு நடுவில் வந்து நம்ம இன்டர் கிராப்பிங் பண்ணுறோம். இதில் நம்ம ஹை வேல்யூ க்ராப்ஸை வந்து அதிகமாக இன்டர் கிராப்பிங் பண்ணுறோம். உதாரணமாக நாம் வந்து ரம்புட்டான் வளர்க்குறோம். மரப்பயிர்களுக்கு நடுவில் ரம்புட்டான், அதே மாதிரி மரப்பயிர்களுக்கு நடுவில் வந்து மங்குஸ்தான் நடுறோம். ஸோ இந்த மாதிரி பயிர்கள் வந்து விவசாயிக்கு வந்து அதிக அளவில் பயன் கொடுக்குது, நல்ல மகசூலும் கிடைக்குது. இந்த ஏரியாவில் வந்து அது வந்து ஒரு நியூ க்ராப்பாக வந்து நாம் பயிர் செய்யலாம். அதே மாதிரி இப்போ பார்த்தோன்னா வியட்நாம் சூப்பர் ஏர்லி ஜாக் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரடக்ஷன் இருக்குது. இந்த பலா மரம் வந்து ரெண்டு வருடத்துலேயே காய்க்கக்கூடிய தன்மை இருக்குது, அதிகப்படியான மகசூலும் கொடுக்குது. ஸோ இந்த இது வந்து நாங்கள் டெஸ்ட் வெரிஃபை பண்ணிட்டோம். இன்னும் வந்து கொஞ்சம் அதில் வந்து ஸ்டடீஸ் பண்ணுறோம். இது தவிர நம்மளுக்கு வந்து ஃப்ளவர்ஸில் வந்து ஆந்தூரியம் மற்றும் ஆர்கிடுகள் இதுவும் வந்து நம்ம வந்து வளர்க்குறோம். அண்ட் ரப்பர் வந்து நம்மளுக்கு ஒரு மெயினான ஒரு க்ராப்பு. ஸோ ரப்பரும் வந்து எங்கள் பல்கலைக்கழகத்திலே மாணாக்களுக்கு வந்து ரப்பரில் ஒரு எக்ஸ்போஷர் கொடுக்குறதுக்காக இங்கே தான் வந்து அழைத்துட்டு வருவாங்க. ஸோ ரப்பரில் வந்து இந்த பால் எடுக்கிறது, ப்ராசஸிங் எல்லாமே வந்து அந்த மாதிரி பயிற்சிகளும் வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு வகையான இதுவும் வந்து ஆராய்ச்சிகளும் அதை வந்து நாங்கள் ஃபார்மர்ஸ்க்கும் கொண்டு சென் கொண்டு செல்கிறோம். ஸோ இந்த ஒரு ஆராய்ச்சி நிலையத்தோட பயன்கள் வந்து கட்டாயமாக நம்ம ஃபார்மர்ஸை வந்து சென்று சேரும்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஏ ஜெயா ஜாஸ்மின் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு நான்கு இரண்டு நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்று என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.